அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இன்றைய ஜும்ஆ உரையின் சுருக்கம் என்னவென்றால், அண்டை வீட்டாரோடு நாம் எப்படி பழக வேண்டும், நம்முடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்க வேண்டும். அண்டை வீட்டாரோடு பழகுவதை பற்றி இஸ்லாம் கூறும் பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுவான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா என்ற சூரத்துன் நிசாவிலே 36வது வசனமாக இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா இந்த வரிசையில் அல்லாஹுக்கு அல்லாவை வணங்குங்க, அல்லாஹுக்கு இணை வைக்காதீங்க, உங்கள் பெற்றோர்களிடத்தில் உபகாரம் செய்து கொள்ளுங்கள் என்ற இந்த வரிசையில் அண்டை வீட்டார்களிடத்திலும் உபகாரம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான். அப்போது அண்டை வீட்டார்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்றக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டார்களுடைய முக்கியத்துவம் என்பது ரொம்ப கவனிக்கத்தக்க வேண்டியது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிலர்கள் அண்டை வீட்டார்களுடைய நிலையை பற்றி நினைப்பதே கிடையாது. பக்கத்து வீட்டில் இருக்கவங்க யார், அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா அப்படின்றத பொருட்படுத்தாமல் வாழக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஃப்ளாட்டுகளில், அப்பார்ட்மெண்ட்ஸில் வாழக்கூடியவர்கள் தங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியறதில்ல. அவங்க யார், முஸ்லீமா அல்லது மாற்று மதத்தார்களா, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா, ஏதாவது மருத்துவ தேவைகள் இருக்கா அப்படின்றத எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில் அண்டை வீட்டார்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யா நிசா அல் முஸ்லிமாத்தி லா தஹ்கிரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா வலவ் ஃபிர்சின ஷாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பெண்களே, உங்களது அண்டை வீட்டார்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளில் ஆட்டினுடைய குழம்பை நீங்கள் அவங்க உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தாலோ அல்லது நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தாலோ அதை நீங்கள் துச்சமாக கருதக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை இருக்குது. அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூதரே, நீங்கள் சால்னா செஞ்சீங்கன்னா அதில் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உங்களுடைய அண்டை வீட்டார்களையும் கவனத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே கண்ணியமானவர்களே, நம்மளுடைய அண்டை வீட்டார்களுடைய நிலையை நாம் நினைக்க வேண்டும். அவர்களிடத்துல எப்படா சண்டை போடலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. சண்டை போடுறதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் அமையுமா அப்படின்றதையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அவர்களிடத்தில் அன்பளிப்புகள் கொடுக்க வேண்டும். அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை வாங்கி கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகள் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். ஒரு சில பெண்கள் இப்படி இருக்காங்க. பெருநாட்களில், பண்டிகை காலங்களில் வீட்டில் நல்ல உணவுகள் சமைப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து உங்கள் அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் எதுவும் இந்த உணவு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் ஏன் கொடுக்கணும், போன பண்டிகையில் அவள் எனக்கு கொடுக்கவே இல்லையே, இப்போ மட்டும் நான் எதுக்கு அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனால் இது தவறு. கொடுப்பது முதலில் நம் புறத்தில் இருந்து நாம் செய்தோம் என்றால் அந்த அன்பு அவர்களுக்கும் ஏற்படும், அவர்களும் கொடுப்பார்கள். இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். எனவே அன்பு சகோதரர்களே, நம்மளுடைய அண்டை வீட்டார்களுடைய விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் மாற்று மதத்தார்களாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்லாமிய குடும்பங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டார்கள் அப்படின்ற வரும் பொழுது அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். இது நமக்கு இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியது. அது ஒரு நல்ல மத நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை, ஒரு நல்ல பழக்க வழக்கம். எனவே இந்த ஜும்ஆவினுடைய சுருக்கம் இதுதான். ஜும்ஆ உரையினுடைய சுருக்கம் இதுதான். அண்டை வீட்டார்களோடு நாம் நல்ல முறையில் நட்புறவாட வேண்டும். அதை அல்லாஹ்வும் விரும்புகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இஸ்லாமும் அதை தான் நமக்கு வலியுறுத்துகின்றது. அல்லாஹு தாலா அண்டை வீட்டாரோடு நட்புறவாடும் அந்த அழகிய பண்பாடுகளை நமக்கு மத்தியில் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. இதை கொண்டு அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையை வசந்தப்படுத்துவானாக. எனவே இந்த ஜும்ஆ உரையினுடைய சுருக்கம் அண்டை வீட்டார்களை நேசிப்போம் என்பதே இந்த ஜும்ஆவினுடைய சுருக்கம். அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.